ஒரு குலமகள் தன்னுடைய கணவனை வணங்க வேண்டும் காலையில் எழுந்தவுடன். அது நியதி. அந்த குலமகளும் கணவனும், அதாவது அம்மையப்பர் ஆக இருக்கின்றவர்களை குழந்தைகள் வணங்க வேண்டும். அந்த குழந்தைகள் தாய் தந்தையர் மூவரும் சென்று குருநாதரை வணங்க வேண்டும், ஆச்சாரியர்களை. அதிலே ஆசிரியன் குற்றங்களை நீக்குகின்ற, அதாவது கலைஞானம் போதிக்கின்ற ஆசிரியர்கள், திருமடங்களில் இருக்கின்ற மடாதிபதிகள், ஆதீனங்கள் போன்றவர்கள் எல்லாம் இது ஞான மெஞ்ஞானம் போற்றுகின்றவர்கள். இந்த மூவரும் குருநாதரை வணங்க, குருநாதரும் இந்த மூவரோடு சேர்ந்து இறைவனை வணங்க வேண்டும். இப்படி படிப்படியாக ஒருவருக்கு ஒருவர் மேலானவர்களை வணங்கி எழுகின்ற அந்த பாங்குதான் நம்முடைய பண்பாட்டிலே மிகப்பெரிய ஒழுக்க நெறியை போதிப்பதாக காட்டுகின்றது. பணியுமாம் என்றும் பெருமை என்பதையும் முறை வைத்து, அதனால்தான் நம்முடைய விழாக்களிலே காணும் பொங்கல் என்று வைத்ததே இந்த நிலையை கருதிதான். இதனை குலமகட்கு தெய்வம் கொழுநனே, கொழுநன் என்றால் கணவன், மன்ற புதல்வர்க்கு தந்தையும் தாயும், அறவோர்க்கு அடிகளே தெய்வம், அனைவர்க்கும் தெய்வம் இலைமுகப் பைம்பொன் இறை என்று நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.